மகாநதி சீரியல் இன்னைக்கு எபிசோடில் ராகினி வந்து அந்த கோயிலில் இருக்கிறத நிவின் பார்த்துட்டு யமுனாக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க. அப்போ அதெல்லாம் ஒன்றும் நடக்காது அப்படிங்கிற மாதிரி யமுனா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஃபோனையும் வச்சிடுறாங்க நிவின். அதுக்கப்புறம் மாப்பிள்ளையும் வந்துடுறாரு, வந்து தாலியும் கட்டிடுறாரு. நிவினுக்கு வந்து பயங்கர ஷாக்காக இருக்குது. நிவின் வந்து அந்த கோயிலேருந்து கிளம்புறாரு. அப்போ பசுபதி பார்த்துட்டு என்ன மாப்பிள்ளை இந்த பக்கம் அப்படின்னு சொல்லி கலாச்சி அமுச்சு விட்றாரு. அடுத்த சீனில் விஜய் வந்து எஞ்சி பார்க்குறாரு. அப்போ காவேரியே காணும். ஃபோனையும் ட்ரை பண்ணுறாரு, ஃபோனையும் எடுக்கலை. அப்போ இங்கே போய் எங்கே தேட அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுட்டு இருக்காரு. அப்போ காவேரியும் வராங்க. ஃபோன் எதுக்கு எடுக்கலை அப்படின்னு சொல்லி கேட்டதும், இல்லை பக்கத்தில் தான் வந்தேன், அதான் ஃபோன் எடுக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் பயந்துட்டீங்களா, அன்றைக்கி லெட்டர் எழுதி வச்சுட்டு போன மாதிரி போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, உனக்கு என்ன இது புதுசாக, நீ பண்ணக்கூடிய ஆள் தானே அப்படிங்கிற மாதிரி விஜய் சொல்ல, சரி உங்களுக்கு ட்ரெஸ் எடுக்க போனேன் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வராங்க. அந்த ட்ரெஸ்ஸையும் கொடுக்குறாங்க. அது ரொம்ப ஃபிட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ ஃபிட்டாக நான் கூட போட்டதில்லை அப்படிங்கிற மாதிரி விஜய் வந்து காவேரியை பாராட்டி சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் பசுபதி வந்து அவங்க பொண்ணை தாத்தா வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. வீட்டில் இருக்க எல்லாருமே ஷாக். அப்போ தாத்தா சொல்கிறாங்க, வீட்டில் இவ்வளோ பெரியவங்க இருக்கும், ஒரு வார்த்தை எங்கிட்ட கேட்காம இப்படி முடிவு பண்ணிட்டீங்களே அப்படின்னு சொல்லி காவேரி வீட்டில் இருக்க எல்லாருமே வந்துடுறாங்க. அப்போ குமரன் கிட்ட பசுபதி வந்து வம்பிழுக்கிறாரு. அப்போ குமரன் சொல்கிறாரு, எல்லாம் ஒரு அளவு தான், உனக்கு இருக்க ஒரு நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணுறாரு. இதோட இன்னைக்கான எபிசோடு முடியுது.